Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இந்த பாட்டை பீட் அடிச்சிக்கவே முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு எவர் கிரீன் பாடலை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த பாட்டு 1985இல் பூவே பூச்சூடவா படத்தில் வந்த பாட்டு. பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். அப்படி ஒவ்வொரு வார்த்தையும் உணர்வுகளால் நெய்யப்பட்ட பாடல்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அது ஒரு பாட்டி பேத்திக்காக பாடுகின்ற பாடல் தான் அது. ஆனால் நீங்கள் அது வந்து அம்மா பொண்ணாவும் எடுத்துக்கலாம், இல்லை காதல்களாக கூட எடுத்துக்கொள்ளலாம். எப்படி வேணாலும் எந்த உறவு முறைக்காக வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அழைப்பு மணி எந்தன் வீட்டில் கேட்கும் அப்படின்னா அந்த வரி வரும் பாருங்க. அந்த ஒவ்வொரு அழைப்பு மணி காலிங் பெல் அடிக்கும்போதும் நான் தேடி வருவேன். ஆனால் தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெந்நீரை வார்ப்பேன், அந்த வரி அந்த படத்தில் அந்த சீன் வரும். அப்பெல்லாம் இப்போ நினச்சி பாருங்க, அந்த படத்து கதையின் கேட்டு அதற்காக பாடலை எழுதுனாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் படத்தில் சொல்லுவாங்க, சீன் எடுத்துட்டோம், அந்த சீனை போட்டு காட்டணும், அதுக்காக பாட்டு எழுதுனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பாடலுக்கும் அந்த பாடல் காட்சிகளுக்கும் அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். இப்போ நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த பாடல் ஹிட் ஆனதன் காரணம் 85னா இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்கள். இத்தனை வருஷம் ஆகியும் அந்த பாடலை மறக்க முடியலைங்கிறத விட அந்த பாடலை தோற்கடிக்க, அந்த பாடலை இடத்தை பிடிக்க வேற எந்த பாடலாலும் முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் நான் சொன்னேன், ஒவ்வொரு வார்த்தையும் உணர்வுகளால் நெய்யப்பட்ட பாடல் அது, வரிகள். அதே மாதிரி அந்த இசை, அந்த பாடியவர்களின் குரல் எல்லாமே அப்படியே ஒன்றுக்கு ஒன்று பீட்டாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிகள் 100% சொன்னோம்னா இசை 200 மார்க்குன்னு சொல்லலாம். அந்த பாடியவர்களின் குரலுக்கு 300 மார்க்கு தரலாம்னு சொல்லலாம். ஏன்னா வேறு ஒரு இசையிலேயோ வேறு ஒரு குரலிலேயோ அவ்வளோ ஒரு உணர்வுகள் வந்து நம்ம குரலை நெஞ்சை தொட்டிருக்குமா, இத்தனை தலைமுறைகள் அந்த பாடல் கடந்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பூவே பூச்சூடவா அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்கிறீங்களான்னு கேட்க தப்பு. இந்த பாடலை கேட்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது, ரசிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. நீங்களும் இதே தான் நினச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உடனே பதிவு பண்ணுங்கள், நான் சொன்னது கரெக்டான்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த வார்த்தை பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.